இன்றைய மன்னா சங்கீதம் நூற்றி பதினைந்து பனிரெண்டாவது வசனம். சங்கீதம் நூற்றி பதினைந்து பன்னிரெண்டு. கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார், அவர் ஆரோன் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார். இந்த வசனத்தின் முதல் பகுதி சொல்கிறது, கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்கள் மேல் நினைவாயிருக்கிற தேவன், ஆகவே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். வேதம் சொல்கிறது, கர்த்தருடைய ஆசீர்வாதமே நமக்கு ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு அவர் வேதனையை கூட்டார். ஒரு வேதனை இல்லாத ஒரு ஐஸ்வர்யம், வேதனை இல்லாத ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தரால் மாத்திரமே கொடுக்க முடியும். கர்த்தர் தருகிற ஆசீர்வாதத்திலே ஒரு பெருக்கம் இருக்கும். கர்த்தர் தருகிற ஆசீர்வாதத்திலே ஒரு சமாதானம் இருக்கும். கர்த்தர் தருகிற ஆசீர்வாதத்திலே ஒரு நன்மை உண்டாகும். இன்னைக்கு கர்த்தர் உங்களை நினைவில் வைத்திருக்கிறபடினாலே இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களால் நிரப்ப விரும்புகிறார். கர்த்தர் உங்களை பெருக பண்ணுவார். அதற்காக அவர் உங்கள் மேல் நினைவாயிருக்கிறார். வேதத்துல அநேக கர்த்தரிடத்துல ஜெபித்த போது கர்த்தர் தங்களை நினைத்தருள வேண்டும் என்று ஜெபித்தார்கள். மறவாமல் நினைத்தருள வேண்டும் என்று ஜெபித்தார்கள். அதில் அன்னாள் முக்கியமானவங்க. நீங்க நீர் என்னை மறவாமல் நினைந்தருளி எனக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அதை நான் உமக்கென்று கொடுப்பேன். அவங்களுடைய ஜெபத்தை கேட்டு கர்த்தர் அன்னாளுக்கு சாமுவேலை கொடுத்து ஆசீர்வதித்தார். கர்த்தர் அன்னாளை மறக்கவில்லை என்பதற்கு அடையாளமாக அந்த ஆசீர்வாதத்தை கொடுத்தார். இன்னைக்கு உங்களை மறக்கவில்லை என்பதற்கு அடையாளமாக உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுப்பார். அவர் உங்கள் மேல் நினைவாயிருக்கிறார். ஜெபிக்கலாமா? கர்த்தாவே, நீர் எங்கள் மேல் நினைவாயிருக்கிறதுக்காக நன்றி. அன்னாளை நினைந்தருளி ஒரு சாமுவேலை கொடுத்தவர், உம்முடைய பிள்ளைகளை நினைந்தருளி அவங்களுக்கு வேண்டிய நன்மைகளை தாரும். ஒரு சாமுவேலை தாரும், ஒரு ஈசாக்கை தாரும் ஆண்டவரே, ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட மகளை தாரும், ஒரு எஸ்தர் ராணியை தருவீராக, ஒரு தெபோராளை கர்த்தர் தருவீராக. அவங்க எதிர்பார்த்திருக்கிற நன்மைகள் உண்டாவதாக. ஆண் பிள்ளைக்காக ஜெபிக்கிறவங்களுக்கு ஆண் பிள்ளையை கொடுங்க, பெண் பிள்ளைக்காக ஜெபிக்கிறவங்களுக்கு பெண் பிள்ளையை கொடுங்க. அவங்க என்ன மாதிரி ஆசீர்வாதம் கேட்கிறாங்களோ அதை கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதி. இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.